வணக்கம். மணிப்பூரில் மிகப்பெரிய இனப்படுகொலை நடந்துச்சு. அந்த இனப்படுகொலைக்கு இதுவரைக்கும் மோடி வந்து அங்கே போகவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா, அந்த கேரளாவில் வயநாட்டில் மிகப்பெரிய பேரழிவு நடந்திருக்கு. அந்த மண் சரிவு, மழை வெள்ளம் எல்லாத்துலேயும் அந்த மக்கள் வந்து மண்ணோட மண்ணாக மூழ்கி போயிட்டாங்க. ஒரு 3 கிராமமே அந்த மண்ணுக்கு அடியில் போயிடுச்சு அப்படிங்கிற மிகப்பெரிய துயர சம்பவம் நடந்ததுக்கப்புறமும் மோடி அங்கே போகலை அப்படின்னு சொன்னால், மோடி எவ்வளவு வக்கிரமான ஒரு வன்மையான ஒரு மனிதராக நமக்கு பிரதமராக இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் சிந்திங்க. ஏன்னு கேட்டால், எங்கேயெல்லாம் கக்கூஸ் திறக்கணும், எங்கேயெல்லாம் வந்தே பாரத் ரயில் வந்து விடணும் அப்படின்னு சொன்னால், அங்கே போய் மோடி என்ன பண்ணுவாப்புல, மொதல் ஆளாக போய் கொடியை தூக்கிக்கிட்டு அங்கே ஆட்டுறதுக்காக போய் நிற்பாப்புல. ஆனால் அதே நேரத்தில் எங்கேயெல்லாம் உயிரிழப்பு நடக்குதோ, எங்கேயெல்லாம் மக்களுக்கு வந்து மிகப்பெரிய பேரிடர் வருதோ, அங்கெல்லாம் மோடி வந்து போகிறதே கிடையாது. அதே நேரத்தில் என்ன பண்ணுவாப்புலனா, அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கும், அதானி வீட்டு கல்யாணத்துக்கும், அதானி வீட்டில் என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நேரடியாக போய் அங்கே போய் என்ன பண்ணுவாப்புல, அவங்கள்ட்ட கூட சேர்ந்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறது, அவங்க கூட ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தில் கலந்துக்கிறதெல்லாம் மோடியோட வேலை. அதே மாதிரி பிரியங்கா சோப்ரா, கங்கனா ரணாவத் இவங்களுக்கெல்லாம் ஏதாவது அவங்க குடும்பத்தில் நிகழ்ச்சினா அங்கே போய் என்ன பண்ணுவாப்புல, மோடி வந்து அதில் தவறாமல் கலந்துக்கிறவாப்புல. ஏன்னா இந்த மோடி வந்து இந்த நடிகர் நடிகைகள் அதே மாதிரி தொழிலதிபர்களோட பிரதமராக தான் இருக்கிறார் ஒழிய, இங்கே சாதாரண ஏழை எளிய மக்களோட பிரதமராக அவர் இல்லை அப்படிங்கிறது வந்து வெளிப்படையான ஒரு செய்தியாக நமக்கு இந்த நிகழ்வுகள்லாம் நமக்கு சுட்டி காட்டுது. அப்படி இருக்கப்பட்ட சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahulganthi அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா, வயநாட்டில் வந்து அவங்கெல்லாம் நேரடியாக போய் பார்வையிட்டு அவங்களுக்கு என்னென்ன உதவியெல்லாம் செய்ய முடியும், அரசுக்கிட்ட நம்ம என்னென்ன உதவியெல்லாம் கேட்டு வாங்கி தர முடியும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அவர் என்ன பண்ணால் உறுதி கொடுத்துட்டு உங்களுக்கு நான் 100 வீடு கட்டித்தரேன் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியும் கொடுத்துட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னால், அவர் ஒரு சரியான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார். அவர் ஒரு மனிதநேயமிக்க தலைவராக இருக்கிறாரு அப்படிங்கிறதுல நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய சந்தோஷம். அப்படிப்பட்டவங்க தான் நம்மளை வந்து நமக்கு ஆட்சியாளர்களாக இருக்கணும் அப்படிங்கிறது பல வீடியோக்களை நம்மளும் சொல்லியிருக்கோம். அப்படி ஒரு நிகழ்வு அங்கே நடந்திருக்குன்னு சொன்னால், அந்த நிகழ்வை பார்த்து தமிழ்நாட்டில் சீமான் ஒரு சில்லற ஒருத்தன் இருக்கான். அவன் என்ன சொல்கிறான்னா, வயநாட்டுக்கு போக தெரிஞ்ச ராகுலுக்கு ஏன் தூத்துக்குடிக்கு வர தெரில அப்படின்னு கேட்குறாப்புல. அன்றைக்கு sterlight பிரச்சனையில் ஒரு 13 பேரை சுட்டு கொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்றிய BJP அரசோட ஒரு பங்களிப்போடு தான் என்ன பண்ணாங்க, அவங்க சுட்டு கொன்னாங்க. காரணம் என்னன்னு கேட்டால், அன்றைக்கு தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த நம்ம சீமான் சித்தப்பா இருக்கார்ல, அவர் தான் சீமான் சித்தப்பா யார்? எடப்பாடி பழனிசாமி. அவரே என்ன சொன்னார்னா, நான் வந்து இந்த துப்பாக்கி சூடையே நியூஸில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அப்படின்னா உண்மையில் அந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணமாக இருந்தது அந்த ஆலை நிர்வாகமும், அதே மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தது ஒன்றிய அரசும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால தான் அனில் அகர்வால் வந்து இன்றைய வரைக்கும் பாதுகாக்கப்படுகிறார் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போது அன்னைக்கு 13 பேரை உயிரை வந்து வாங்கினது அந்த ஆலை நிர்வாகமும் ஒன்றிய அரசுக்கும் அதில் பங்களிப்பு இருக்குது அப்படிங்கிறத எல்லாருக்கும் நல்லா வெளிப்படையாக தெரியும். இருந்தாலும் என்ன பண்ணாங்கன்னா, அன்றைக்கு சீமானோட சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி இருக்கார்ல, அவர் ஒரு நபர் ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்களோட தலைமையில் ஒரு ஆணையம் அமைச்சாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எல்லாருக்கும் சம்மன் அனுப்பி அவங்க எல்லார்கிட்டையும் கருத்து கேட்டு அதெல்லாம் பதிவு பண்ணி எது உண்மையான ரீசன் அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணி என்ன பண்ணாங்க, தமிழ்நாடு அரசுக்கு சப்மிட் பண்ணாங்க. அப்படி சீமானுக்கு சம்மன் அனுப்பி வர சொல்லும்போது உங்களுடைய குழுவை சேர்ந்தவங்க, உங்கள் கட்சியை சேர்ந்தவங்க எப்படி அந்த sterlight போராட்டத்தில் பங்களிப்பு செய்தார்கள், அதுக்கு காரணம் என்ன அப்படின்லாம் கேட்கும்போது, நான்லாம் அவங்களாம் வந்து என்ன செய்ய சொல்ல, போராட்டத்துக்கு போக சொல்ல, அவங்களா போய் கலந்துக்கிட்டாங்க, அதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி அதை தட்டி கழிச்சிட்டு அந்த மக்களுக்கு நான் போராடுறேன் போராடுறேன்னு சொல்லி வெளியே மைக்கை பிடிச்சிக்கிட்டு சொல்லக்கூடிய சீமான் அருணா ஜெகதீசன் அந்த ஒரு நபர் ஆணையத்தில் போய் அங்கே போய் என்ன பண்ணிட்டாப்புல, காலில் விழுந்து BJPக்கும் ADMKக்கும் நான் வந்து அடிமை அப்படிங்கிறத அங்கே நிரூபிச்சுட்டு வந்த இந்த சீமான் வந்து என்ன சொல்லக்கூடாது, ஏன் rahulganthi வந்து தூத்துக்குடிக்கு வரல, தூத்துக்குடி வெள்ளத்தில் ஏற்பட்ட போது அங்கே ஏன் பார்க்க வரலன்னு கேட்கறதுக்கு சீமானுக்கு எந்த அருகதையுமே கிடையாது. ஏன்னா சீமான் ஒரு நாலா பக்கத்துலையும் கை நீட்டி காசு வாங்கக்கூடிய ஒரு சில்லறை, அந்த சில்லறைக்கு வந்து இது மாதிரியான விஷயத்தை பேசுகிறதுக்கு தகுதியே தராதரமாக இல்லை அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாக எல்லாருக்கும் சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா இதை வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் தம்பி தங்கைகளை புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப அவங்களுக்கு வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் முன்னாள் முதலமைச்சராக இருந்த kalaignar கருணாநிதி அவர்களை பார்த்து திரும்பவும் அவதூறாக அசிங்கமாக ஒரு பேட்டியில் வந்து என்ன பண்ணுறாப்புல இந்த சீமான் வந்து பேசுகிறாப்புல. அதே மாதிரி அவரை இழிவுபடுத்தக்கூடிய அளவில் வேற ஒரு வார்த்தைகளை போட்டு அவரை அசிங்கமாக முன்னிறுத்தக்கூடிய அளவில் பாட்டு பாடக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த சவுக்கு சங்கர் அப்படிங்கிறவன் வந்து அந்த நீதிபதிகள் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய அந்த பெண்களை அசிங்கமாக பேசினான். அதே மாதிரி பெண் காவலர்கள்லாம் அசிங்கமாக பேசி இன்றைக்கி என்ன பண்ணுறான்னா உள்ளே இருக்கான். அப்படிப்பட்ட அந்த வழியில் வந்த சீமான் என்ன பண்ணுறாப்புலன்னா, அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி, ஏஎஸ்பி, டிஎஸ்பி அங்கே உள்ள போலீஸ்காரங்க எல்லாத்தையும் அசிங்கமாக பேசுகிறான். என்ன மயிர் பிடுங்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையெல்லாம் இந்த சீமான் வந்து அங்கே பயன்படுத்துறதுனால சீமான் மேலே என்ன பண்ணுறாங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே பரவலாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அது வந்து உண்மையாகும் பட்சத்தில் சீமான் வந்து கண்டிப்பாக கம்பி எண்ணக்கூடிய ஒரு சூழல் வரும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போது இங்கே யார் யாரெல்லாம் அதிகமான அனாவசியமான அந்த அவதூறுலாம் பரப்புகிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து தன்னை யோக்கிய மாதிரியே காட்டிக்கிறக்கூடியவர்களாக இருக்காங்க. அதனால தான் சவுக்கு சங்கராக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய சீமானாக இருந்தாலும் சரி, நான் பெரிய யோக்கியன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் மைக்கை பிடிச்சிக்கிட்டோ யூடியூப் சேனல்களையும் பேசக்கூடியவர்கள் நபர்களாக இவங்க இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இருந்த காளியம்மாள் பார்த்திங்கன்னா இந்த உமா ஆனந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய BJP அந்த ஒரு ஒத்த கவுன்சிலர் இருக்காப்ல, அந்த அம்மாவோட சப்போர்ட்டு மற்றும் ஹெச் ராஜா போன்றவங்களோட சப்போர்ட்டில் தமிழ்நாடு BJP தலைவராகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இங்கே அண்ணாமலையை தூக்கி ஓரம் கட்டிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் ஏன் வந்து அந்த உமானந்தே வந்து அங்கே மாநில தலைவர் ஆகாமல் ஏன் காளியம்மாவை கூப்பிட்டு அங்கே BJP மாநில தலைவர் ஆக்குறாங்க அப்படின்னு சொன்னால், இங்கே பார்ப்பனர்கள் எல்லாருமே மாநில தலைவராக இல்லாமல் அவங்க அடியாட்களை வச்சு இயக்குறது தான் அவங்களோட காலகாலமான வேலை. அந்த அடிப்படையில் ஒரு நல்ல அடிமை வந்து நமக்கு சிக்கியிருக்காப்புல, அது காளியம்மா ஒரு பாப்புலரான முகம், அந்த முகத்தை வச்சு நம்ம என்ன செய்யலாம், அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிற அடிப்படையில் காளியம்மாவை தமிழ்நாட்டோட BJP மாநில தலைவராக்கிறதுக்கான பேச்சுக்கள் அடிபட்டுக்கிட்டு இருக்குது. அது நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சீமானுக்கு மிகப்பெரிய சங்கடம் வரும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா BJP மாநில தலைவராக காளியம்மாள் ஆகும்போது சீமானோட அந்த அரசியல் எல்லாமே என்னவாகும், ஒன்றும் இல்லாமல் மண்ணாகக்கூடிய ஒரு சூழல் வரும். காளியம்மாள் வந்து BJP மாநில தலைவராக ஒருவேளை மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா இங்கே நாம் தமிழர் கட்சிக்கு கடைசியாக என்ன பண்ணியிருக்காங்க, ஊற்றி மூடக்கூடிய ஒரு வேலையை காளியம்மாள் வழியாக நாம் தமிழர் கட்சி அழியும் அப்படிங்கிறத வந்து ஒட்டுமொத்தமாக தம்பிகளும் தங்கைகளும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் விழித்து உங்களுடைய வாழ்க்கையை சரியாக காப்பாற்றிக்காங்க அப்படின்னு சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.